தண்ணீரில் கன்னம் என்ற திரைப்படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவிற்கு இயக்குனராக அறிமுகமானவர் தான் எஸ் என் சக்திவேல் அவர்கள். இவர் இந்த திரைப்படத்துக்கு பிறகு பொய்யின்றி அமையாது உலகு, ரீரில் என ஒரு சில திரைப்படங்களில் இயக்கியிருக்காரு. இவரது முழு திறமையும் நகைச்சுவை உணர்வையும் வெளிப்படுத்தியது அது சின்னத்திரை தான். ஆமாங்க, தமிழ் ரசிகர்களிடையே சின்னத்திரையில் டெலிகாஸ்டான சீரியலில் நகைச்சுவை சீரியல் என்றால் ரசிகர்கள் பலராலும் சொல்லப்படுவது சின்ன பாப்பா பெரிய பாப்பா சீரியல் தான். ஆமாங்க, நைன்டி கிட்ஸின் ஃபேவரட் சீரியலான சின்ன பாப்பா பெரிய பாப்பா சீரியலை இயக்கியது எஸ் என் சக்திவேல் அவர்கள் தான். இவர் இந்த சீரியலுக்கு பிறகு பல சீரியலிலே இயக்கியிருந்தாலும் இவர் பிரபலமானது சின்ன பாப்பா பெரிய பாப்பா சீரியல் மூலமாக தாங்க. இவர் கடைசியாக பட்ஜெட் குடும்பம் அப்படிங்கிற சீரியலை தான் இயக்கியிருந்தார். சீரியல் என்றாலே அழுக்காட்சி அப்படிங்கிற பிம்பத்தை உடைத்தவர் தான் எஸ் என் சக்திவேல் அவர்கள். இவர் நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர் என பன்முகத்தன்மை கொண்டவர் தான். இப்போ எஸ் என் சக்திவேல் அவர்கள் தான் காலமாக இருக்கார்.